தெய்வங்கள் அத்தனைக்குமே நல்ல ஒரு நிலையில தொண்டு செஞ்சுட்டு வர்றவன் தான். அந்த நிலையில எத்தனை பெண்களுக்கு எத்தனை கல்யாணம் காட்சி எது தடைப்பட்டிருக்கோ அத்தனையும் செய்து கொடுத்தவன் தான், ஆண் பெண் அத்தனைக்குமே. அதே நேரத்துல புத்திர பாக்கியங்கள் இல்லையா, நல்ல முறையில செய்து கொடுத்து இன்னைக்கு என்னுடைய பேர்களை வச்சிருக்காங்க, என்கிட்ட வந்து பேர் வச்சுட்டு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாக்கி கொடுத்துருக்கிறது தான். இப்படிப்பட்ட எனக்கு எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தது பாருங்க. உடன் பிறந்தவனாலேயே சயனைடு வச்சு கொள்றதுக்கும் போலீஸ் என்னை கைவிலங்கு பூட்டிட்டு போ இறந்துதான் இப்போ ஆள் இல்ல. எப்படி நீங்க நினைக்க முடியும், நிக்க முடியும்? இன்னைக்கு இறந்து நாலு அஞ்சு வருஷம் ஆயி நாலு வருஷம் ஆகி போயிடுச்சு. அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கக்கூடிய உலகம், இந்த மாதிரி உலகத்துல இருந்துகிட்டு வந்துட்டு இருக்கோம். தயவு செய்து யாரையும் நம்ப வேண்டாம். கூட பிறந்தவனா இருந்தாலும் உங்களால முடிஞ்சதை செய்யுங்க. பெற்ற தாய் தகப்பனுக்கு உங்களால முடிஞ்சதை செய்யுங்க. தெருவில் விட்டுறாதீங்க. அந்த முதியோர் இல்லத்துக்கு கொண்டு போய் விட்டுறாதீங்க தயவு செய்து. இல்லையா ஏன்ட்ட கொண்டு வந்து விடுங்க, நான் பாத்துக்கிறேன். உங்களால முடியல, உங்க குடும்பத்துல ஒற்றுமை இல்லை, அப்படியெல்லாம் வரும், நான் பாத்துக்கிறேன். அந்த மாதிரி கொண்டு வந்து விட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க தனி மனிதனா இருந்தீங்கனாலே கொண்டு போய் விட மாட்டீங்க. தனி மனிதன் த தகுதிக்கு வந்துட்டீங்கனாலே கண்டிப்பா கொண்டு போய் விட மாட்டீங்க. இதுதான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து பணிவோட சொல்றேன். இதுக்கிடையில உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன், கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அவங்க அவங்களுக்கு தேவையானது எனக்கு எழுதுங்க, வாட்ஸ்அப்லயே அனுப்புங்க. காசு பணம் செலவு இல்லாம வாட்ஸ்அப்லயே அனுப்புங்க. ஜாதகத்தை அனுப்புறீங்களா அனுப்புங்க, அது ஆன்மீகத்தை அனுப்புறீங்களா கேளுங்க அனுப்புங்க. அதே போல வைத்தியத்துக்கு மருந்து கேட்குறீங்களா அனுப்புங்க. என்னால முடிஞ்ச மருந்துகளை சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்படியெல்லாம் என்னால உங்களுக்கு செய்து கொடுக்க முடியும். இது இன்னும் எவ்வளவு காலத்துக்கு ஓட வேண்டியது இருக்கு. இப்போதைக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு நாங்க நிறுத்திட்டு ஒரு பத்து நாள் அதுக்கப்புறம் நாங்க தொடர்றதாக இருக்கோம். இந்த உள்ள சூழ்நிலையில எது எது தேவையோ அது எது பண்ணுங்க, எது எது பண்ணணுமோ அதை எது செய்யுங்க. பாருங்க, உங்க ஆளுகளை கூட வச்சு அனுப்பி விட்டு பாருங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறதுனால போலீஸ் கணக்கும் கிடைக்கும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறேன். இருக்கு பார்த்தீங்களா, செஞ்சிலுவை சங்கம், அதுல நான் மெம்பர். அந்த நிலையில மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அந்த தீ பிடிச்சது பார்த்தீங்களா, அப்போ அந்த ஜிஆர்சிகள்லாம் வந்தாங்க, கோவில் பெரிய ஜிஆர்கள் வந்தாங்க. அவங்க வந்த போது எனக்கு தகவல் கொடுத்தாங்க. நாங்க எங்க கூட்டம் கோசிப்புறம் போனோம். போராட்டியுமே அங்கங்க அங்கங்க நேரம் பிடிச்சிருந்த போற பகுதியை பூரா பார்த்தோம், நல்ல பகுதியை வந்து பார்த்தோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கோவில் சார்பில் ஐயா ஐயா உங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை கொடுத்தாங்க. எங்களுக்கும் அதுக்கு உண்டான மரியாதை கொடுத்தாங்க. ஏன்னா எங்களுக்கு தலைவருக்கு மதுரை கல கலெக்டர் தானே, எப்பவுமே வந்து செஞ்சிலுவை சங்கத்துக்கு மதுரை கலெக்டர் தான் தலைவர். அந்த உள்ள சூழ்நிலையில அவர் சார்பில் நாங்க போயிருந்தோம். எங்களுக்கு உள்ள நல்ல மரியாதை கொடுத்தாங்க, பார்த்தோம் செய்தோம். அதுக்கப்புறம் தான் நான் வெளியில வந்து அதில் பார்த்துட்டு அந்த ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு ஏத்துனதுக்கு காரணமே அதுதான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த காரியத்தை பண்ணோம் ஐயா.
நிறைய அவார்டுகள்லாம் வந்து ஒரு இருபத்தெட்டு அவார்டு வாங்கினங்கய்யா. அந்த இருபத்தெட்டு அவார்டுல முத முத வாங்கினது மதுரையில மேலமாசி வீதி வடக்கு மாசி வீதி சந்திப்புல அந்த பிள்ளையார் கோயில் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே கொடுத்தாங்க. அதுல வந்து அதாவது அப்போ வந்து நுகர்வோர் மற்றும் மனித உரிமை கழகத்துல வந்து பிரசிடண்டா போட்டாங்க, வார்டு பிரசிடண்டா போட்டாங்க. அந்த வார்டு பிரசிடண்டா போடையில கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல இருபத்தி எட்டு கேஸ் எடுத்தேன். அத்தனையுமே ஐபிஎஸ் பொறுத்தளவுல உள்ளது, கார்பரேஷனை பொறுத்தளவுல பொதுமக்களுக்காக. அந்த மாதிரி உள்ள சூழ்நிலையில எத்தனையுமே இது பண்ணி கணக்கு கொடுத்தேன். கணக்கு கொடுக்குறப்போ எனக்கு அதுக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அந்த இதுல வந்து சிறந்த பிரசிடண்ட் அப்படிங்கிறதுக்கு உண்டான அவார்டு கொடுத்தாங்க. அந்த இதுல வந்து அதுக்கு அடுத்த கட்டம் வந்து நம்ம விக்டோரியா மகாராணி ஹால் இருக்கு பார்த்தீங்களா, மீனாட்சி அம்மன் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல, மதுரை ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல மங்கம்மா சத்திரத்துக்கு எதிர்த்த பகுதியில் ராணி விக்டோரியா மகாராணி ஹால், அங்க வந்து ரெண்டு அவார்டு வாங்கியிருக்கேன். அந்த இதுல வந்து நம்ம ப்ரெஸ்ல காவலர் செய்தி அப்படிங்கிற பத்திரிகையில ஆசிரியராக இருந்தேன். அதுல அங்க எனக்கு ரெண்டு அவார்டு கொடுத்தாங்க. இப்படி ஒவ்வொரு இதா வந்து இந்த நம்ம ஹியூமன் ரைட்ஸுக்கு வந்து பத்திரிகையில ஆசிரியராக இருந்தேன். மனித உரிமை கழக பத்திரிகையில ஆசிரியராக இருந்தேன். அப்போ வந்து நம்ம காந்தி மியூசியத்துல பின்பக்கத்துல அங்க எனக்கு அவார்டு கொடுத்தாங்க. சிறந்த ஆசிரியருக்கு உண்டான அவார்டு, அந்த பத்திரிகை ஆசிரியர் அவார்டு கிடைச்சது. அதுக்கு அடுத்து நம்ம பாண்டியன் ஹோட்டலுக்கு எதிர்த்த பகுதியில் அந்த ஒரு காலேஜ் இருக்கு, அங்கே அங்கே இருந்த ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அங்க வந்து என்ன நடத்துனாங்க அப்படின்னா நம்ம திருநங்கைகள் கூட்டம் நடந்தது. அதுல வந்து முக்கியமான ஆளுகளுக்கெல்லாம் பூரா அவார்டு கொடுத்தாங்க. அந்த இதுல எனக்கும் அவார்டு கொடுத்தாங்க, போய் வாங்கினேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில சென்னையிலேயே ராஜா சார் அண்ணாமலை முத்தையா மன்றத்துல வாங்கினேன். அங்கேயே ரெண்டு ரெண்டு மகால்ல ரெண்டு தடவை வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் திருச்சியில நாலு தடவை வாங்கியிருக்கேன், கோயம்புத்தூர்ல வாங்கியிருக்கேன். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் பாராட்டி பாராட்டி கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு அவார்டுகள் நான் வாங்கினது. அப்போ எந்த அளவுக்கு நான் வந்து மக்களுக்காக பாடுபட்டு இருந்தேன்னாக்க என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில நிறைய அவார்டுகள் வாங்கி கொடுத்ததோட புகழ்ச்சி நல்லா பாராட்டுதல் எல்லாமே கிடைச்சது. அதுல எந்த விதமான குறை இல்லாம மீனாட்சி சுந்தரேஸ்வரியனுடைய ஆசீர்வாதத்திலையும் பதினெட்டு சித்தர்களுடைய கருணையினாலையும் எனக்கு எந்த குறை இல்லைங்கய்யா. எந்த குறை இல்லாதனால என்ன ஒண்ணு, அடுத்தவங்களுக்கு வந்து துரோகம் இருக்கக்கூடாது. அந்த துரோகிகளை வந்து விளக்கி வைப்பேன். அவங்கள முடிஞ்ச அளவுக்கு திருத்துறதுக்கு பார்ப்பேன். ஒண்ணு ரெண்டாவது, பசின்னு வந்தாச்சுனாக்க என் மனசு கேட்காது, அன்னதானம் பண்ணுவேன். எப்படிப்பட்ட எத்தனை பேர் வந்தாலும் செஞ்சுக்கிட்டு இருப்பேன்னு வச்சுக்கிறேங்க. இதுதான் ஒண்ணு. ஐயா என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, வசதியே இல்லைன்னு வந்து விழுந்துக்கிறவங்களுக்கு, உடல்நிலை குன்றி போனவங்களுக்கு நல்ல முறையில் முடிச்சு நானே ஒரு மூணு நாளைக்கு பெட்ல வச்சு பார்த்து தான் நான் அனுப்பிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு டைம் நல்ல ஒரு நிலையில பண்ணிட்டு இருக்கோம். எத்தனையோ மாலை மலர்கள்ல பேப்பர்கள்ல வரும், டிவிகள்ல வந்திருக்கு. அந்த மாதிரி நம்ம ராஜ் டிவியிலே அகட விகடன் நிகழ்ச்சியிலேயே வந்து நான் அவார்டு வாங்கியிருக்கேன். ரெண்டு அவார்டு, அங்கேயே ரெண்டு அவார்டு அப்போ இது பண்ணி கொடுத்தாங்க, ஷீல்டோட அவார்டு கொடுத்தாங்க, காயின். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு அவார்டு வரைக்கும் வாங்கியிருக்கேங்கய்யா. நல்ல முறையில பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் எல்லாருமே வந்து அவங்கவுங்க தனி தனிப்பட்ட முறையில வாங்க. தயவு செய்து இந்த பொறாமைக்கார உலகத்துல எல்லா இடத்தையும் கை தயவு செய்து அடையாளம் பார்த்து செய்யுங்க. இறக்கப்பட்டவன் ஏமாளி அப்படிங்கிற கட்டத்துல போய்கிட்டு இருக்கிற ஜனங்கள் மத்தியில முடிஞ்ச அளவுக்கு அவங்கள திருந்த பாருங்க, இல்லைன்னா விலகி வந்துருங்க. இல்லைன்னா உங்களை தலையை தடை விட்டு போயிடுவாங்க. புரியுதுங்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில கொஞ்சம் நல்ல முறையில இருந்து எது தேவையோ தனக்குன்னு உருவாக்குங்க. நான் வழிவகுத்து தரேன்.
இப்ப நீங்க வாங்குற விருதுகள்லயே உங்களுக்கு பிடித்த விருது எது? நிச்சயம் ஒரு ஒரு விருதாவது உங்களுக்கு மனசுக்கு பிடித்த விருதா இருக்கும். அது எந்த விருது?
உழைப்பால் உயர்ந்தவர்னு விருது வாங்கினேன்.
ஓ.
உழைப்பால் உயர்ந்தவர், பெஸ்ட் ஆஃப் டாக்டருங்கிறது ரெண்டு மூணு வாங்கிட்டேன். அது கூட எனக்கு பெருசா தெரியல. உழைப்பால் உயர்ந்தவர்கள் அப்படிங்கிற அவார்டு நம்ம ராஜா சார் அண்ணாமலை முத்தையா மன்றத்துல வாங்கினேன். அதனால அதுதான் எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்குன்னு வச்சுக்கிறேங்களேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கிட்டத்தட்ட கோவில்கள்ங்கிற போது எல்லா கோவில்களுக்கும் போறாள், அம்பாளே என்னை கூட்டு போவாங்க. பெருமைக்கு சொல்லலாம், அந்த பெருமை அந்த அம்பாளுக்கே சேரும். சித்தர்கள் ஆசீர்வாதம் பண்ணாங்க.